பாதாம் அல்வா எப்படி செய்கிறதுன்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அரை கிலோ பாதாமை நாலு மணி நேரம் ஊற வச்சு அதோட தோலெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இந்த பாதாமை நூற்றம்பது எம்எல் பால் சேர்த்து ஒரு நைன்டி பர்சன்ட் அரைச்சிருங்க.
நாம் அரைச்சி வச்சிருக்கிற இந்த பாதாமை இதில் சேர்க்குறோங்க. ஸ்டவ் இப்போ ஆன் பண்ண வேணாம்.
அரை கிலோ சர்க்கரை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பாதாம் சர்க்கரை ரெண்டும் நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டு சிம்மில் வச்சுக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ நம்ம நெய் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துருவோம்.
நெய் ஃபுல்லாகவே சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஊற வச்ச குங்குமப்பூவை இப்போ இதில் சேர்த்துருங்க.
பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம்.
மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு பாதாமை துருவி போட்டுக்கோங்க. நடுவில் பிஸ்தா வைங்க. அவ்வளோதாங்க, பாதாம் அல்வா ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.